வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
சட்டசபையில் 2025 முதல் 26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். தொல்லியல் ஆய்வுக்கு 7 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு அருகில் புதிய நகரம் அமைக்கும் திட்டமும் அறிவிக்கப்பட்டது. தமிழக பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் காட்டமாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் EPS கூறுகையில், திமுகவின் பல்வேறு வாக்குறுதிகள் எதுவும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. ரேஷனில் 1 கிலோ சர்க்கரை அதிகமாக வழங்கப்படும் என்ற திமுக வாக்குறுதி என்ன ஆனது? நீட் தேர்வு ரத்து, அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்ட அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை தற்போது பட்ஜெட்டில் அறிவித்துள்ளனர். ஒரு ஆண்டில் எப்படி 40,000 அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவது சாத்தியமா? கடந்த 4 ஆண்டுகளில் 50,000 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஊதிய உயர்வு எங்கே? தேர்தலுக்காக வெற்றி அறிவிப்புகள், விளம்பர பட்ஜெட் என்று பழனிசாமி விமர்சித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில், இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள தமிழக அரசின் பட்ஜெட்டை குறித்து சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், தமிழகத்தில் டாஸ்மாக் வருமானம் உயர்ந்துள்ளது, தமிழக அரசின் கடன் உயர்ந்துள்ளது, ஒதுக்கீடுகள் இல்லாத விளம்பர அறிவிப்புகள் உயர்ந்துள்ளது, திமுகவுக்கு வேண்டப்பட்டவர்கள் பயனடையும் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆனால் சாமானிய மக்களுக்கு 4வது ஆண்டாக வழக்கம் போல ஏமாற்றத்தையே பரிசளித்திருக்கிறது திமுக என கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜய் வெளியிட்ட அறிக்கையில், மக்களை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டு வெற்று காகிதத்தால் பட்டம் விடும் பாசாங்கு வேலையே இந்த பட்ஜெட் அறிவிப்பு. இந்த ஏமாற்று வேலைகளுக்கெல்லாம் மக்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடியாக 2026 சட்டசபை தேர்தல் முடிவுகள் இருக்கும். இதை இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு விரைவில் உணரும் என்று தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் மாநில செயலர் சண்முகம் வெளியிட்ட அறிக்கையில், 40,000 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்படும் எனும் அறிவிப்பு, பழைய பென்ஷன் திட்டம், ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து ஊழியர்களின் பணிக்கொடை நிலுவை ஆகியவை குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாதது அந்த பகுதியினரிடையே பெரும் சோர்வை உருவாக்கும். அனைத்து வாக்குறுதிகளையும் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்துகிறோம் என தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தாக்கலுக்கு முன் எதிர்க்கட்சித் தலைவர் EPS அறையில் நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் மாஜி அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்த சம்பவம் அதிமுக வட்டாரத்தில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை சிறையில் கைதிகள் தயாரித்த பொருட்களை விற்றதில் பல கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றதாக எழுந்த புகாரில் பெண் SP, ADSP உள்ளிட்ட 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் 28 காலை 9 மணிக்கு சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் மையத்தில் விஜய் தலைமையில் தவெக கட்சி பொதுக்குழு நடைபெறவுள்ளது. பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு கடிதம் இமெயில், வாட்ஸ்அப் மற்றும் தபால் வாயிலாக அனுப்பப்பட்டுள்ளது. பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள அழைப்பு கடிதம் மற்றும் அடையாள அட்டையுடன் வந்து பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என அக்கட்சி அறிவுறுத்தி அறிக்கை வெளியிட்டுள்ளது.
முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசியதாக அதிமுக மாஜி அமைச்சர் CV சண்முகத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை சென்னை ஹைகோர்ட் ரத்து செய்துள்ளது. தந்திரி கண்டரரு ராஜீவரரு பிரம்மதத்தன் முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி கோவில் நடையை திறந்து வைத்து பூஜை மேற்கொள்கிறார். இன்று முதல் மார்ச் 19ஆம் தேதி வரை நாள்தோறும் சபரிமலையில் பங்குனி மாத வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இதற்காக நேற்று கோயில் திறக்கப்பட்டது. பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIக்கு முக்கிய தகவல்களை பகிர்ந்த UP ஆயுதப்படை தொழிற்சாலை ஊழியரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அதிபர் ட்ரம்ப் நேற்று புட்டினுடன் தொலைபேசி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். அதில் போர் நிறுத்தம் உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில், புதினுடன் ஆக்கப்பூர்வமான வகையில் சிறந்த ஆலோசனை நடந்தது. இதன் மூலம் இந்த கொடூரமான இரத்தக்கரை மிகுந்த போர் இறுதியில் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கான உக்ரைன் படை வீரர்களை ரஷ்ய ராணுவம் சூழ்ந்துள்ளது. அவர்கள் மிகவும் மோசமாக மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களின் உயிர்களை காப்பாற்றுமாறு புட்டினை கேட்டுக்கொண்டேன். அவர்கள் கொல்லப்பட்டால் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு கொடூரமான படுகொலையாக இருக்கும் என தெரிவித்தார். அமெரிக்கா தலைமையிலான கூட்டு இராணுவத்தினருடன் நடந்த மோதலில் சிரியா மற்றும் ஈராக்கிற்கான IS பயங்கரவாத அமைப்பின் தலைவன் கொல்லப்பட்டான். இதனை ஈராக் பிரதமர் உறுதி செய்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.